தேனி மாவட்டம் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடிடும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வட்டாட்சித் தலைவர் ஆர்.வி. ஷஜீவனா இயாபா அவர்கள் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடிடும் வகையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கிட உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து இன்று தேனி மாவட்டம் தேனி அல்லிநகரம் நகராட்சிக்கு உட்பட்ட வேளாண் விளைபொருள் உற்பத்தியாளர் கூட்டுறவு விற்பனை சங்க நியாய விலைக் கடையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஷஜீவனா அவர்கள் தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள் முன்னிலையில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேஷ்டி சேலைகளை வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் பேசியதாவது: தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுவதற்காக அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசாக தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்புடன் கூடிய தொகுப்பு மற்றும் இலவச வேஷ்டி சேலைகள் வழங்க தமிழ்நாடு அரசால் ஆணைகள் வழங்கப்பட்டது. அதன்படி தேனி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகள் மூலமாக 9 முதல் 13ஆம் தேதி வரை பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதற்காக நியாய விலைக் கடை பணியாளர்கள் மூலமாக டோக்கன் விநியோகம் செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் 517 நியாய விலைக் கடைகள் மூலமாக மொத்தம் 4,27,055 குடும்ப அட்டைதாரர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேஷ்டி சேலைகள் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் இதில் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.